இந்த மே மாதத்துக்கு அப்புறத்துலேருந்து பேண்டமிக் மத்தி பேசுவாங்க எல்லா பக்கமும் உலகளாவிய தேர்டு வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகும் எல்லாமே செய்வாங்க நல்லா கவனிங்க வலதுகைக்கும் நெத்திக்குமான வேலை இப்பொழுது ரெடியாகி விட்டது அதற்கான ஒரு வேலையைத்தான் கொரோனா நேரத்தில் செஞ்சாங்க நீங்களும் அதற்கு நல்லபடியாக ஒத்துழைப்பு கொடுத்தீங்க நல்லபடியாக அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கையிலையும் நெத்திலையும் முத்திரை போடுறதுக்கு நாங்கள் ரெடின்னு நீங்கள் சொல்லாமல் சொன்னீங்க என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் இதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இதுக்கு பேர் ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கவனிங்க இப்போ கொரோனா முடிஞ்ச உடனே உங்கள் எல்லா நம்ம எல்லாருக்கும் ஒன்று சொன்னாங்க இந்த வேக்சின் போட்ட பிறகு ஒரு ரூல் ஒன்று போட்டாங்க ஆல் ஓவர் த வேர்ல்டு என்ன ரூல் போட்டாங்க வேக்சின் போடாதவங்கெல்லாம் வெளியே வர கூடாது வேக்சின் போட்டவங்க தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க சரி இந்த வேக்சின் போட்டவங்க போடாதவங்கன்றது எப்படி கண்டுபிடிப்பீங்க வேக்சின் போட்டவங்க போடாதவங்க என்ன ப்ரூஃப் போட்டவங்களுக்கு ஒரு வேக்சின் சர்டிஃபிகேட்னு ஒன்று கொடுத்தாங்க அது எதோட இணைக்கப்பட்டிருந்தது ஆதரோட இணைக்கப்பட்டிருந்துச்சு இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் வேக்சின் பிரச்சனையோ இல்லையோ ஆனால் கண்டிப்பாக வேக்சின் சர்டிஃபிகேட் வேணும் இல்லைன்னா ஸ்கூலுக்கு வராதன்ட்டாங்க வேலைக்கு வராதன்ட்டாங்க கவர்மெண்ட்லலாம் வேக்சின் போடாதவங்க வரவே கூடாதுன்னு சொல்லியாச்சு இப்போ வேக்சின் சர்டிஃபிகேட் தான் நமக்கு ரொம்ப ப்ரூஃப் அது இல்லாட்டி முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க கவனிங்க என்ன பிரச்சனை இப்போ நம்ம எல்லாரையும் அதுக்கு கீழே கொண்டு வந்து நம்ம வெளியே வரும்போது வேக்சின் போட்டோமா இல்லையான்னு ஃபோனை வச்சு செக் பண்ணாங்க இதோடு கூட இன்னொரு செக் ஒன்று பண்ணாங்க உங்களை அடுத்ததுக்கு ரெடி பண்ணுறது அதுதான் நீங்கள் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணலை ரொம்ப பெருசாக சாதாரணமாக எடுத்துக்கிட்டீங்க என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் உங்களுக்கு டெம்பரேச்சர் இருக்குதான்னு சொல்லி இந்த மாதிரி செக் பண்ணாங்க ஞாபகம் இருக்குதா போகிற இடத்துலலாம் நெத்தியும் கையும் என்ன பண்ணாங்க செக் பண்ணாங்களா இல்லையா அதாவது ரூல் மாதிரி போட்டாங்க எங்கே போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் கையோ நெத்தியோ ஷாப்பிங் மாலோ சர் ஏன் சர்ச்சுக்கு வரும்போது கூட பண்ண சொன்னாங்க எங்கே ஒரு ஸ்கூலுக்கு போனால் பண்ண சொன்னாங்க எல்லா இடத்துலையும் நீங்களும் கையும் நெத்தி என்ன பண்ணீங்க காட்டிட்டு தான் நம்ம எல்லா இடத்துக்கும் உள்ளே போனோம் சரி காட்டுறது மஸ்ட்னு ஆகி போச்சு நீங்கள் என்னைக்காவது யோசிச்சீங்களா ஏன் ஜொரம் இருக்குதான்னு கையை பார்த்தாங்க ஜொரம் இருக்குதான்னு கையை பார்க்க கூடாது அவசியம் இல்லை ஜொரம் இருக்குதான் நெத்தியை பார்க்கலாம் இங்கே கை வச்சு பார்க்கலாம் இல்லை டெம்பரேச்சர் வாயில வச்சு தெர்மா பார்ப்பாங்க இல்லைன்னா கைக்கு கீழே இப்படி வைப்பாங்க ஆனால் முதல் முறையா உங்களுக்கும் எனக்கும் டெம்பரேச்சர் இருக்குதான்னு இங்கே செக் பண்ணாங்க பண்ணாங்க தானே நேபர் இருக்குதா ஏன் கையும் நெத்தியும் பண்ணாங்க பண்ணது கூட பரவாயில்ல ஆக்சுவலாக அதை பண்ண சொன்னது எதுக்காகன்னா அவருக்கு கொரோனா இருக்குதா ஜொரம் இருக்குதான் பார்க்குறதுக்கு எங்கேயாவது செக் பண்ண இடத்துல உங்கள் நம்பரையும் டெம்பரேச்சரையும் எழுதுனாங்களா போகிற இடத்துல நியாயமாக எழுதணும் ஒரு நோட் வச்சு இவங்க நம்பர் அவங்களுக்கான டெம்பரேச்சர் எழுதணும் எழுதுனாங்களா அப்புறம் எதுக்கு செக் பண்ணாங்க அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு என்ன காரணம்னா இப்போ அடுத்து இதை விட மோசமான ஒரு பேண்டமிக் வருது அந்த பேண்டமிக்கில் நம்ம அத்தனை பேருக்கும் இந்த ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி போகிறதுக்கு டபிள்யூஹெச்ஓ வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் எல்லா நாட்டுக்கிட்டையும் சைன் பண்ண சொல்லி டாக்குமெண்ட் அனுப்பிட்டான் இங்கே இருக்கு பாருங்க குளோபல் அக்ரிமெண்ட் உலகளாவிய ஒரு அக்ரிமெண்ட் போட்டாச்சு ஜனவரி மாதம் போட்டாங்க இது மேலே யார் பாருங்க வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் உலக சுகாதார மையம் இந்தியாவுக்குள்ள அனுப்பியாச்சு இவன் என்ன இப்ப நான் உங்களுக்கு என்னன்னு சொல்றேன் இங்க இருக்கு பாருங்க இப்படி இருக்கு பாருங்க இவர் தான் சொல்லியிருக்கிறார் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வருகிற மே மாசத்துக்கு அப்புறம் இன்னும் இப்ப வந்து மார்ச் ஏப்ரல் மேக்கு அப்புறம் உலகம் முழுக்க இப்ப நான் சொல்றதை எல்லாம் கவனிச்சுட்டே வாங்க கதை சொல்லல நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும்போது நான் ப்ராஃபஸி சொல்கிறது இல்லை நான் தீர்க்கதரிசி இல்லை பைபிளில் உள்ளதை மட்டும்தான் சொல்கிறோம் ஆமாம் சொல்கிற மாதிரி நான் தீர்க்கதரிசியும் இல்லை தீர்க்கதரிசியின் புத்தரனும் இல்லை ஆனால் பைபிளில் உள்ள தீர்க்க தர்சன வசனத்தை என்ன நடக்குதுங்கிறது எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றோம் அவ்வளோதான் எங்க வேலை ஆவியானவர் கொடுத்தது அவ்வளோதான் ஆனால் நீங்கள் அதை ஒரு கதை போல கருதுகிறீர்கள் ஏதோ ஒரு விஷயத்த வந்து கதை கெட்டு போற மாதிரி போறீங்க உங்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கறதுக்கு தான் இந்த மீட்டிங்லாம் நடத்துறோம் கதை சொல்றதுக்கு இல்லை சுவிசேஷ மீட்டிங் ஒரு பக்கம் அப்புறம் தேசத்துக்கான ஜபம் ஒரு பக்கம் விசுவாச வளர்ச்சிக்கு ஒரு பக்கம் பரிசுத்தத்துக்கு ஒரு பக்கம் அதே மாதிரி கர்த்தருடைய வருகைக்கான கூட்டமும் ஒரு பக்கம் எல்லாம் சேர்ந்து தான் சபையில் நடக்கும் எல்லாத்தையும் முக்கியமாக எடுத்துக்கணும் வெறும் ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி மட்டும் ஓடுனீங்க ஒரு நாள் நிச்சயமாக இந்த ஆசீர்வாதம் உங்கள் கையில் இருக்கும் ஆனால் அனுபவிக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்க மாட்டீர்கள் கொரோனாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடு இருந்துச்சு கார் இருந்துச்சு எல்லாம் இருந்துச்சு ஒரே ஒரு சிலிண்டர் இல்லாமல் ஆக்ஸிஜன் சிலிண்டர் ஜனங்கள் அலைஞ்சாங்க அத்தனை பேருக்கிட்டையும் எல்லாம் இருந்துச்சு ஆனா ஐசியூல ஒரு பெட் கிடைக்காம அலைஞ்சாங்க ஜனங்க ஹாஸ்பிட்டல்ல நீங்க திருப்பியும் சொல்றேன் இன்னைக்கு உலகம் வேற ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறது நம்ம கண்ணுக்கு முன்னாடி அதை அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க ஆனா பிசாசு உங்க கண்ணுக்கு அதை மறைக்கிறான் இப்போ அவங்க உலகம் முழுக்க சைன் வாங்கிட்டு இருக்கிறாங்க என்ன சொல்ல வராங்கன்னா மே மாசத்துக்கு அப்புறம் வர இந்த மேக்கு அப்புறம் உலகளாவிய பல மாற்றங்கள் நடக்கும் இந்த வருஷம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா எல்லா நாடுகளும் எங்ககிட்ட அக்ரிமெண்ட் பண்ணுங்க என்ன அக்ரிமெண்ட் நாங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிக்கும் நீங்களும் உங்கள் நாடும் உங்கள் நாட்டு மக்களும் கீழ்படிவீர்கள் என்று சொல்லி அவங்க கேட்டிருக்கிறாங்க என்ன கீழ்படினா என்ன பண்ணணும் ஒன்றும் இல்லை ரெண்டாயிரத்தி இருபதுலயே பில்கேட் சொல்லிட்டாரு இந்த மாதிரி ஒன்று போட சொல்லி இந்த மாதிரி ஒன்று போட சொன்னார் அப்போ இதை சீரியஸாக எடுத்துக்கல இப்போ என்ன சொல்ல போறாங்க உங்களுக்கு எனக்கும் இவ்வளோ வரைக்கும் போட்ட வேக்சின் பத்தாது இப்போ வரப்போகிறது அந்த வேக்சினுக்கு கட்டுப்படி ஆகாது கட்டுப்படாது ஸோ இதை இந்த இதை உங்க கையிலையோ நெத்திலையோ வைப்பாங்க வச்சாச்சுன்னா உங்க உடம்புல அந்த கிருமி வந்தாலும் சரி அதுக்கு தேவையான மெடிசனை உட்செலுத்துறதுக்கும் சரி இது உங்க பாடியிலேயே இருக்கும் அந்த கிருமி வந்தோன்னே இதுவே காட்டி கொடுத்துரும் இது உள்ள ஒரு சிம் கார்டு மாதிரி ஒன்று இருக்குது உங்கள் கையிலையோ நெத்திலேயே வச்சுருவாங்க இதுக்கு பேர் பயோசிப்னு பேர் வச்சிருவாங்க இது கிருமி வந்த உடனேயே நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் உங்க கையை வச்சாலே அந்த கிருமி உங்க உடம்புல இருக்குதா இல்லையான்னு இது சொல்லிடும் அதுக்கப்புறம் இது உங்க டிஜிட்டல் ஐடி இங்க சொல்ற பாருங்க இதுதான் டிஜிட்டல் ஐடி அப்படின்னா என்ன சொல்றது யூரோப்பியன் யூனியன் இனிமேட்டு உங்க கையில் இருக்கிற எந்த கார்டும் யூஸ் ஆகாது எல்லா கார்டையும் இந்த மூன்றாம் உலக யுத்தத்தோடு கூட முடிச்சு முடிவு கொண்டாந்துருவாங்க எல்லாமே டிஜிட்டல் இப்பவே உங்களை எல்லாத்தையும் டிஜிட்டலுக்கு மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க மாத்திராங்க தானே பண பரிமாற்றம் முழுக்க என்ன செஞ்சுட்டாங்க டிஜிட்டலுக்கு மாத்தியாச்சு நீங்க ஆன்லைன் கிளாஸ் டிஜிட்டல் ஆயிடுச்சு ஒர்க் ஃப்ரம் ஹோம் டிஜிட்டல் ஆயிடுச்சு எல்லாமே டிஜிட்டல் அதாவது எல்லாமே கம்ப்யூட்டர் பேஸ் பண்ணி உங்கள் உடம்ப பேஸ் பண்ணி இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா உங்கள் கையில் இதை போட்டுருவாங்க நீங்கள் இனி எங்கே போனாலும் ஒரு வெளிநாட்டுக்கு போகிறவங்க இப்போ இப்போ மாற்றியாச்சு நான் பார்த்துட்டு வந்ததை சொல்கிறேன் சிங்கப்பூருக்கு போய் மீட்டிங்க்காக போயிருந்தோம் பிப்ரவரி மாதம் போகும்போது நம்ம பாஸ்போர்ட்டில் உள்ளே போனால் ஸ்டாம்ப் போடுவாங்க தெரியுமா விசா ஸ்டாம்ப் கிடையாது இப்போ விசா ஸ்டாம்பிங் கிடையாது நீங்கள் போன உடனே அங்கே ஒரு ஸ்கேனர் மிஷின் இருக்கும் அதில் பாஸ்போர்ட்டை வைக்கணும் வச்ச உடனே மூணு செகண்ட் நாலு செகண்ட் பாஸ்போர்ட் ஸ்கேன் பண்ணியாச்சு உங்களுடைய பாஸ்போர்ட்டை செக் பண்ணி அது பர்மிஷன் கொடுத்துருச்சு உள்ளே போனோம் போய் நின்னோம் நின்ன உடனே முழுசாக ஒன்று ஸ்கேன் பண்ணிச்சு அது அடுத்த அஞ்சு செகண்ட் அஞ்சே செகண்ட் ஸ்கேன் பண்ணிவிட்டு டோர் ஓப்பன் ஆச்சு நீங்கள் சிங்கப்பூருக்குள்ளே போகலான்ட்டான் பாஸ்போர்ட்டை யாரும் செக் பண்ணல நிற்க வச்சு கேள்வி கேட்கல எதுவும் மொத்தம் மிஞ்சி போச்சுன்னா ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் நீங்கள் போனீங்க பாஸ்போர்ட்டை அந்த இடத்துல அமுச்சு சிங்கப்பூருக்குள்ளே போயாச்சு அவ்வளோதான் இப்போ பாஸ்போர்ட்டுமே இருக்காது உங்கள் பாஸ்போர்ட்டுக்கு பதிலாக இதை கையில் போட்டுருவாங்க இந்த ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி உங்கள் கையிலோ நெத்திலயோ வைக்க போகிறாங்க திருப்பி சொல்கிறேன் இது இப்போ செய்யலை ரெண்டாயிரத்தி அஞ்சுல தமிழ்நாட்டில் ப்ரொடியூஸ் பண்றாங்க ஸ்ரீபெரம்பூர்ல எல்லாமே ரெடி இப்போ வலது கையிலையும் நெத்திலையும் உங்களுக்கு போடுவாங்க இனிமேட் அதான் ஆதார் கார்டு இனிமேட் அதுதான் உங்களுடைய பேங்க் கார்டு இப்பவே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பண பரிமாற்றம் பேங்க் கார்டு எல்லாம் ஜிபே இப்படி கொண்டு வந்து எல்லாமே பை ஃபோன் இப்போ அதுக்கு பதிலாக கை இப்பவே நீங்க பழக்கம் மாட்டீங்க இ சேவை மையத்துக்கு போனால் என்ன வைக்க சொல்கிறான் கை ரேக வைக்க சொல்றாங்க இப்போ ரேஷன் கடைக்கு போனால் என்ன வைக்க சொல்றாங்க கை வைக்க சொல்கிறாங்க இப்போ நீங்கள் வேறு எங்கே வேணாலும் போங்க கை ரேகை வைக்க சொல்ல தொடங்கிற காலம் வந்தாச்சு வெளிப்படுத்தல் பதிமூணு பதினாறு இப்போ யோசித்து பாருங்கள் உங்களை கையும் நெத்தியும் செக் பண்ணாங்க தானே எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கொஞ்சமாவது தோணுச்சா கையையும் நெத்தியும் டெம்பரேச்சருக்கு செக் பண்ணுறாங்களே கைய ஏன் செக் பண்ணுறாங்க கையில் போய் எப்படி ஜுரம் பார்ப்பாங்க உங்களுக்கு எதாவது தோணுச்சா தோணலை நம்ம காட்டணுமா இல்லையா காட்டிட்டு போனோம் இதோட அர்த்தம் என்ன தெரியுமா இதே வசனம் நமக்கு தெரியும் இந்த காரியம் நம்ம கையிலேயே ஒரு ஐம்பது வருஷமா பைபிள் இருக்கு இத பத்தின செய்திகளை நாங்களே இருபது வருஷமா கொடுக்குறோம் அதுக்கு முன்னாடி இருந்து பரிசுத்தவான்கள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க இவ்வளவும் தெரியும் ஆனால் அந்த கையும் நெத்தியும் காட்டும் போது இது எதுவுமே உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலல்ல பைபிள்ல சொன்ன மாதிரி கையும் நெத்தியும் காட்ட ஆரம்பிச்சுட்டோன்னு தோணல காரணம் என்ன தெரியுமா மத்திய இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு முப்பத்தி கடைசி காலத்தில் ஜனங்க எப்படி இருப்பாங்கன்னா உணர்வில்லாத இருதயத்தோடு கூட இருப்பார்கள்னு பைபிள் சொல்லுது நீங்க உணர்வில்லாத இருதைன்னா என்ன நினச்சிக்கிறீங்க எந்த உணர்வும் இல்லை இப்ப பாவமே அவனுக்கு பாவமா தெரியல ஒரு காலத்துல நமக்கு பாவமா தெரிஞ்சதெல்லாம் இன்னைக்கு சாதாரணமான விஷயமா மாறிடுச்சு பைபிள்ல சொன்ன வசனங்கள் எல்லாம் இன்னைக்கு சாதாரணம் அவனுக்கு அது உணர்வே வரமாட்டேந்து இப்ப இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது கையு போன தலைமுறையில் கிடையாது இருபது வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் சொல்ல போனா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி கிடையாது இப்போ எல்லாருடைய கையை நெத்தி எங்க அமெரிக்காவில் ஆரம்பிச்சு இந்தியா வரைக்கும் எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு ஸ்கூலுக்குள்ளே போனா ஒரு ஆஃபீஸுக்குள்ளே போனா ஒரு ஷாப்பிங் மால்க்குள்ள போனா ஒரு சின்ன ஏரியாக்குள்ளே போனீங்கன்னாலும் செக் பண்ணி தான் அனுப்புனாங்க பஸ்ஸில் ஏறினா ட்ரெயினில் ஏறினா ஃப்ளைட்டில் ஏறினா எங்கே போனாலும் செக் பண்ணாங்க கையை நெத்தியும் நமக்கு உணர்வு வந்துச்சா ஐயோ பைபிளில் சொன்ன மாதிரியே நடக்குதே கையும் நெத்தியும் காட்டுறோமே இது இல்லாம முடியாதுன்னு பதினேழாம் வசனம் சொல்லுதே நாம் அந்த இடத்துக்கு வந்துட்டோமே தோணுச்சா தான் ஆண்டவர் சொல்றாரு என் ஜனங்கள் அறிவின்மையால் ஆகிறார்கள் இப்போ யோசித்து பாருங்க நம்ம நமக்கு முன்னாடி நடந்துச்சு ஆனால் அவங்க டார்கெட் நம்ம மட்டும் இல்லை அவங்க மெயின் டார்கெட் யாரு தெரியுமா நம்ம பிள்ளைகள் ஒரு வேளை வருகை தாமதிக்குமானால் நாளைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு இந்த கையில் போட சொல்லும் போது ஸ்கூலுக்கு போகும்போது நீங்களே போட வேணான்னு சொல்ல போறது இல்லை ஏன்னா உங்களுக்கு உங்க பிள்ளையோட ஆத்மாவை விட உங்க பிள்ளையுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியை விட உங்களுக்கு படிப்பு தான் முக்கியம் பிசாசு மண்டையில் ஏத்தி படிப்பு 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 படிக்காட்டி நடுத்தரில் நிற்ப படிக்காட்டி பிச்சை எடுப்ப படிக்காட்டி நாசமா போவ படிக்காட்டி நீ என்ன ஆவனே தெரியாது எவன் சொன்னான் யார் சொன்னது தெரிஞ்சுக்கொள்ளுங்க படிப்பு ஒரு டூல் ஒரு டூல் படிச்சாலும் கர்த்தர் உயர்த்துவார் படிக்கா விட்டாலும் கத்தர் உயர்த்துவார் திருப்பி சொல்றேன் படிக்க வேணான்னு சொல்லல படிப்பை விக்கிரகமா பையனுக்கு பைபிள் வாசிக்கிறான் கூட கவலை கிடையாது சர்ச்சுக்கு வரானு கவலை கிடையாது ஆட்டோக்காரருக்கு மேல இருக்கிற பயம் ஆண்டவர் மேல இல்ல நிஜமா தான் கிளப்பும் போதே பையனை எப்படி கிளப்புறீங்க ஆட்டோக்காரர் வந்துருவாரு ரெடியாவோ ரெடியாவோ வண்டி வந்துடும் என்னைக்காவது ஆண்டவர் மேல பயம் வந்திருக்கா ஜோ பண்ணிருக்கீங்களா பிள்ளையாண்டனை நடத்த வேண்டிய வழியில் நடத்துன்னு இருக்கு அவன் கரெக்டா ஃபாலோ பண்ணி அடிக்கிறான் பிள்ளைய கொண்டாந்து வலது கைக்கு நெத்தி பிள்ளைக்கு பிராக்டிஸ் கொடுத்துட்டா நம்ம பிள்ளைங்கலாம் ஜாலியா கை காட்டிச்சு நெத்தியே காட்டிச்சு அடுத்து என்ன செய்யும் நீங்க சொன்னாலும் அது கேட்காது போமா இது எத்தனை வருஷமா இருக்குது கையும் நெத்தியும் காட்டுறோம் புதுசா சொல்றீங்கம்மா இப்பவே உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இதுதான் தெரிஞ்சுக்கோங்க உங்க பிள்ளை இன்ஜினியர் ஆகுங்க டாக்டர் ஐபிஎஸ் பரலோகத்துல சேர்க்கிற வழியை மட்டும் முதல்ல நரகத்துக்கு போவதை விட சாதாரணமாவது படிச்சு பர்லோகத்துக்கு வாசி இன்னைக்கு நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்கான் விக்ரகமா மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க படிப்பை நீங்க ஒண்ணு கடங்காரிய இன்னொன்னு பையனுடைய சோலை கெடுத்துறீ பெற்றோர் இன்னைக்கு பண்ற தப்பு படிப்பு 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 முந்தியெல்லாம் எங்க காலத்துல சர்ச்சுக்கு பக்கத்துல வீடு பார்க்கணும்பாங்க சர்ச்சுக்கு போறதுக்கு வசதியா முந்தியெல்லாம் வீடு சர்ச்சை சுத்தி தான் இருக்கும் ஸ்கூலுக்கு பக்கத்துல வீடு காலேஜுக்கு பக்கத்துல வீடு பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கு வசதியா இருக்குமேனு பாக்கு நீங்க எப்படி மாறிட்டீங்கன்னு தெரியுதான்னு கேக்குறேன் உங்க மைண்டு தேவனை விட்டு படிப்பு பக்கம் திருப்பிட்டான் பிசாஸ் உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பாவங்கிறது என்ன விக்கிரகத்தை வழிபடுறது பாவம் குடிக்கிறது பாவம் சிகரெட்டு பிடிக்கிறது பாவம்ன்றீங்க பாவம்னா என்ன தெரியுமா தேவனை தேட விடாமல் எது தடுத்தாலும் அது பாவம் தான் தேவனுக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக முதல் இடத்துக்கு எது வந்தாலும் அது பாவம் தான் இன்னைக்கு அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க டிஜிட்டல் ஐடி ரெடி ஆயிடுச்சு வேர்ல்டு வைடு ஈவ் போட சொல்லிட்டேன் எல்லாரையும் இன்னும் ஒரே ஒரு பேண்டமிக் அதுவும் ரெடியாக இருக்குது எப்ப வரும் தெரியாது வேதம் சொன்னபடி துல்லியமாய் நம் கண்களுக்கு முன்பாக கடைசி காலத்தில் வலது கைக்கும் நெத்திக்குமான முத்திரை ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் ஒரு பேர் வச்சாச்சு உலகம் முழுக்க எல்லாருக்கும் ஒரே மருத்துவம் அதான் கையில போட போறாரு சொல்றாரா இப்ப உலகம் முழுக்க அவங்க பயோ கொடுக்க போட வைப்பாங்க இப்போ அரசாங்கம் சொல்லும் இந்த சிப்பு போட்டவங்க தான் வெளியே வரணும் சிப்பு போட்டவங்க போடாதவங்க வெளியே வர கூடாது இப்போ அதுக்கு முந்தின ஸ்டேஜில் தான் நம்ம நிற்கிறோம் அதுக்கு முந்தின ஸ்டேஜில் இனி காலம் கண்டிப்பாக செல்லாது இந்த மே மாதத்துக்கு அப்புறத்துலேருந்து பேண்டமிக் மத்தி பேசுவாங்க எல்லா பக்கமும் உலகளாவிய தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகும் எல்லாமே செய்வாங்க நாங்கள் சொல்லக்கூடியது உடனே நாளைக்கு நடக்கும் நாலு நடக்கும்னு சொல்லலை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆண்டவர் சொன்னார் கொள்ளை நோய் ஒன்று வரப்போகுதுன்னு எல்லா பக்கமும் சொல்லிக்கிட்டே வந்தோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்டில் வந்துச்சு இப்போவும் சொல்லிட்டு போகிறோம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை நீங்கள் நினைக்கிற கொரோனாங்கிறதெல்லாம் உங்களுக்காக காட்டப்பட்ட சாம்பிள் காட்டப்பட்ட சாம்பிள் இனி வரப்போகிறது தான் இன்னும் மோசமாக இருக்கும் ஆண்டவர் சொன்னபடி ஒரு அரசாங்கத்துக்கான வேலை முடிஞ்சிருச்சு ஒரு மருத்துவம் ஓகே ஆயிடுச்சு ஒரு லாங்குவேஜ் கொண்டாந்தாச்சு நம்ம அத்தனை பேரையும் ஒரு கவர்மெண்ட்டு கீழே கொண்டு வரக்கூடிய வேலைகள் முடிஞ்சிருச்சு இதே மாதிரி பண பரிமாற்றம் எல்லாமே முடிச்சிட்டாங்க டிஜிட்டல் மணி எல்லாம் முடிச்சிருச்சு பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்